காசு சொல்லணும், காசு சொல்லல, உன் தர தான் போனேன்.
பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சிவராமபுரம், சிவராமபுரம் பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம் நடந்து கொண்டிருக்கிறது. எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம், சிவராமபுரம் எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாரதி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். இது பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தீபாரதி, தீபாராதனை நடைபெறுகிறது. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை முடிந்தது. மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். தயிர் அபிஷேகம். பாபாவிற்கு தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குருவாழ்க குருவே துணை. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
பஞ்சாமிர்த அபிஷேகம், பஞ்சாமிர்த தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. தீபாராதனை, பஞ்சாமிர்த தீபாராதனை. பாபாவிற்கு பால் அபிஷேகம், பால் அபிஷேகம். நீங்களே ஆரத்தி எடுக்கலாம், நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம். உங்களுடைய திருக்கரங்களினால் நீங்களே அபிஷேகம் செய்யலாம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
தண்ணியில தான் பழகும்.
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
வேலையை முடிச்சு சீக்கிரம் ஓடிடணும்.
மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
தூக்குறது ஆள் வந்துருச்சு. அப்புறம் வேகமா வேகமா.
சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் பாபாவிற்கு நீங்களே அபிஷேகம் செய்யலாம், நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஏன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு?
குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள்.
பூ நிறத்துல இல்ல, மாலை இல்லையேன்னு நினைச்சேன்.
சிவராமபுரம், சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பாபாவிற்கு நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். சிவராமபுரம், சிவராமபுரம்.
நார்த்தங்க நீ எடுத்துட்டு வந்தியா?
என்ன வந்து கொண்டா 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 கொண்டா.
என்ன பண்றது இப்ப?
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
பார்த்துக்குவோம்.
குருஸ்தானம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டும் இருக்கிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
யார் வரா?
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை.
ஆ வணக்கம்.
வழுக்குன்னு சொல்ல வலிக்கிட்டு உண்டா தெரியும்.
தேவி ஆச்சா? வா வா சீக்கிரம்.
நாராயணா நாராயணா. செம்பு மறைக்கிறது செம்பு
அண்ணா அங்க வச்சுட்டு வாங்க அண்ணா, ஒரு மெழுகு. ஆ வைங்க வைங்க.
கோயிலில் அதெல்லாம் பிரச்சனை கோயிலில் பார்க்கணும். அதை விட்டுட்டு வாங்க. இங்கே வந்து நம்மளுடைய பொறுப்பை பார்க்கணும்.
ஆச்சா எல்லாரும் பாக்கி.
நீங்களாம் பண்ணிட்டீங்களாம்மா? வா.
தீபாராதனை, தீபாரதி.
டேய் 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 தேன். நான் பார்த்தேன். அதான் ஒன்ட்டு போனா காரி வரணும். வண்டியில வந்தீங்களா?
சந்தன அபிஷேகம். சந்தன அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சந்தன அபிஷேகம் முடிந்து தீப ஆராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
ஐயப்பன் கோயில். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
ஏன் இப்போ மட்டும் கொஞ்சமாக தரீங்க? இப்போ மட்டும் கொஞ்சமாக தரீங்க?
இங்க வரவே இல்லை.
கொஞ்சமாக.
இது மட்டும் வரகிற வரல.
என்ன சட்டையில் உள்ள?